கடல் வழிகளை அடைத்த இஸ்ரேல், கடும் வருவாய் இழப்பு, பொருட்களின் விலை கிடுகிடு உயர்வு. காசா மக்களுக்கு உணவும் மருந்தும் கிடைக்கும் வரை இஸ்ரேல் நோக்கி செல்லும் எந்த நாட்டின் கப்பலும் தாக்கப்படும் அல்லது சிறைப்பிடிக்கப்படும் என வடக்கு ஏமன் ஹவுதி அரசு அறிவித்தது. முன்னதாக இஸ்ரேல் நாட்டினருக்கு சொந்தமான கப்பல்கள், அந்நாட்டு தொழிலதிபர்களுக்கு சொந்தமான கப்பல்கள் சிறைப்பிடிக்கப்படும் என அறிவித்தது. இதேபோல் இஸ்ரேலின் முக்கிய துறைமுக நகரமான ஈழட் நோக்கி ராக்கெட்டுகளையும் வீசி வருகிறது. இந்த ஒட்டுமொத்த தாக்குதல்களால் இஸ்ரேலுக்கு செல்லும் பல கப்பல்கள் ரத்து செய்யப்பட்டதாக தெரிகிறது. சில கப்பல்கள் மாற்றுப்பாதைகளில் சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் ஈழட் துறைமுகத்திற்கு சுமார் 7 லட்சம் கோடி ரூபாய் கடந்த 30 நாட்களில் நட்டம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தெரிவித்த ஈழட் துறைமுகத்தின் டைரக்டர் ஜெனரல் கிடியோன் கோல்பெர் கூறும்போது, ஹவுத்திகளின் நடவடிக்கை காரணமாக கடந்த 30 நாட்களில் சுமார் 80 முதல் 85% வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். ஆண்டிற்கு சுமார் 95 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் லாபம் ஈட்டி வருவதாக கூறியுள்ளார். கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் சுமார் 14,000 கார்கள் இஸ்ரேலை சென்றடைய முடியாமல் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் ஒட்டுமொத்த இறக்குமதி தேவையில் 70% கப்பல் போக்குவரத்து மூலம் ஈடு செய்யப்படுகிறது. தரைவழி மற்றும் வான்வழி போக்குவரத்து 30% தேவைகளை மட்டுமே பூர்த்தி செய்கிறது. தற்போது கிறிஸ்துமஸ் பண்டிகை நெருங்குவதால் வழக்கத்திற்கு மாறாக கூடுதலாக பொருட்கள் இறக்குமதியாகும் என தெரிகிறது. இந்த சூழலில் ஹவுதிகளின் நடவடிக்கை காரணமாக கப்பல்கள் ஆப்பிரிக்காவை சுற்றி மத்திய தரைக்கடல் வழியாக அல்லது சூயஸ் கால்வாய் வழியாக இஸ்ரேலை அடைய வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இது கூடுதலாக 30 நாட்கள் பயணிக்க வேண்டிய நிர்பந்தத்தை உருவாக்கியுள்ளது. இதனால் போக்குவரத்து செலவும் பல மடங்கு அதிகரிக்கிறது. இது கடைசியில் இஸ்ரேல் பொதுமக்களின் தலையில் வந்து விடியும் என கூறப்படுகிறது. ஹவுதிகளின் எச்சரிக்கையை மீறி வழக்கமான பாதையில் செல்வதற்கு கப்பல் நிறுவனங்கள் தயக்கம் காட்டுகின்றன. அப்படி செல்ல வேண்டுமென்றால் கூடுதலாக இன்சூரன்ஸ் பிரீமியம் கோருகின்றன. இதுவும் இயல்பாக இஸ்ரேலுக்கு செல்லும் பொருட்களின் விலையை அதிகரிக்கிறது. இஸ்ரேல் ஒரு பாலைவன நாடு. பெரியளவில் பொருளாதாரத்தை கொட்டி வீம்புக்கு விவசாயம் செய்து வருகிறது. எனவே சுமார் 1 கோடி மக்களின் தேவைகள் வெளிநாட்டு இறக்குமதி மூலமாகவே பூர்த்தி செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. தற்போது கடல் வழிகளை ஹவுதிகள் அடைத்துக் கொண்டதால் விழி பிதுங்கியுள்ளனர் இஸ்ரேல் ஆட்சியாளர்கள்.